அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து ஓராண்டு காலம் உங்கள் சொந்த முயற்சியால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கப் போகிறார். மன கஷ்டம் பண கஷ்டத்தை தீர்க்கப் போகிறார். இந்த வருடம் குழப்பமில்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பெயர்ச்சி நடக்கிறது. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி மே மாதம் 1ஆம் தேதி 2024 மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்திற்கு மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியான குரு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில், மீன ராசிக்கு மூன்றாவது வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறார். தைரியம் வீரியம் புகழ் கீர்த்தி ஸ்தானத்தில் குருபகவான் அமர்ந்து இந்த ஓராண்டு காலம் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்வாக்கில் உறுதியாக இருப்பவர்கள். மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி பேச மாட்டார்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான். கராரா கண்டிஷனாக இருக்கக்கூடியவர்கள். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாதுன்னு சொல்வார்கள். தடை தாமதம், கஷ்ட நஷ்ட பிரச்சனைகள், சொந்த பந்த உறவுகளால் அகுமான பகுமானங்கள் எல்லாத்தையும் அனுபவித்து எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே சொல்ல முடியாமல் தானே அனுபவிக்கக்கூடியவர்கள் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நட்சத்திர அதிபதி சனி பகவான் வாழ்க்கையில் நிறைய தடை தாமதம் தோல்வி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுப்பார். நினைச்ச மாதிரி தன்னுடைய எண்ணம் போல் வாழ்க்கை அமைவது கடினம். கோச்சாரத்தில் குருபலன் வரும்போது நினைத்தது நடக்கும். இந்த சனி பகவானுக்கு தாயார் மீது பற்று அதிகம்.
தந்தை மீது கொஞ்சம் விருப்பு வெறுப்பு, பகை, விரோதங்களை காட்டுவார். தாயார் மீது சனி பகவானுக்கு பற்று அதிகம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அம்மாவுக்கு வேண்டியதை பிடித்ததை செய்யுங்க. மூன்றாம் பிறை பௌர்ணமி சந்திரனை மாதந்தோறும் தவறாமல் தரிசனம் செய்யுங்கள். சனி பகவானுடைய தடை தாமதங்கள் விலகும். சுபகாரியங்கள் நற்பலன்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். கோச்சாரத்தில் சனி பகவான் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு 12வது இடமான விரயஸ்தானத்தில் ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியிலே ஜென்ம நட்சத்திரத்தை நோக்கி ராகு பகவான் நகர்ந்து கொண்டு வருகிறார். நேர் ஏழாம் வீட்டிலே களத்திரத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த 4 கிரகங்களில் ஒன்று கூட நீங்கள் நினைச்ச மாதிரி, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி செல்வாக்கா, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா உங்களுடைய மன எண்ணங்களை பொறுத்து தான் அமையும். தொழிற்ஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டில் அமரும்போது தொழில் வேலை மூலம் நிறைய மாற்றங்கள், நீங்கள் அதிகமாக முயற்சி செய்யக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் கடினமாக கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். தொழிற்ஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டில் அமரும்போது கொஞ்சம் உங்களுடைய முயற்சியை மேம்படுத்த வேண்டும். மூன்றாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து 3 பாரிகளால் 3 வீடுகளை பாரி செய்வார். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நேரு ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்கிறார். அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய கணவரோ உங்களுடைய மனைவியோ கடவுள் பற்றுடன் நிறைய கோயில் குளம் சென்று வருவார்கள். அதற்கு நீங்கள் தடையாக இருக்கக்கூடாது. முதல் பாயிண்ட்டு. ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நண்பர்கள், உறவினர்கள், கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டாளிகள் வரும்போது பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், திருமணம் ஆனவர்கள், மாமனார் மாமியார் வழியில் சங்கடங்கள் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும். மாமனார் மாமியார் உங்களுக்கு ஒத்தாசையாக ஆறுதலாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரிந்திருக்கக்கூடியவர்கள் குருபகவான் பார்வை ஏழாம் வீட்டிற்கு விழும்போது கணவன் மனைவிக்குள் பிரியம், அந்நிய வன்னியம் மேலோங்கும். மீண்டும் ஒன்று சேர்ந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பரிசுகிறார். தந்தையுடனான கருத்து வேறுபாடுகள் நீங்கும்.
தந்தை வழி ஆதரவு உண்டு, தந்தையுடைய ஆலோசனை உண்டு. பெரும்பாலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தந்தை ஆலோசனைப்படி அவர் புத்திமதிப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு வாழ்க்கை செழுமை அடையும். ஒன்பதாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், நல்ல செல்வாக்கு, பெயர், மதிப்பு, மரியாதை உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது சகல பாக்கியங்கள் உண்டு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 11வது வீட்டின் மேல் விழுகிறது. உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் குருபகவான் பார்வை விழும்போது சோபகிருது வருடம் முழுவதுமாக இரண்டாம் வீட்டில்தான் குருபகவான் சஞ்சாரம் செய்தார். இரண்டாம் வீட்டில் குருபகவான் அமர்ந்து கொடுக்காத செல்வங்களை, கொடுக்காத மதிப்பு மரியாதையை, சுபகாரியங்களை மூன்றாம் வீட்டில் அமர்ந்து மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். 11வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தடைப்பட்டு கொண்டிருந்த, தாமதப்பட்டு கொண்டிருந்த சுபகாரியங்கள் நடக்கும். அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. 11வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்களுடைய எண்ணம், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகள் வெற்றி பெறும். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தொழிற்ஸ்தானத்திற்கும் ஜென்மராசிக்கும் அதிபதியான குரு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதி சனி பகவான் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். உபஜயஸ்தானம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உங்கள் சொந்த முயற்சியால், சுய முயற்சியால் தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் வெற்றி பெற்று முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை ஏழாம் வீட்டின் மேல் விழும்போது கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள். வரக்கூடிய வரனுக்கு குருபலன் இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் செய்யலாம். எந்த பிரச்சனைகளும் வராது. ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பேராசைப்படாமல் இருக்கும்போது பெரிய நஷ்டங்கள் இல்லை. என்னதான் யோசித்தாலும், நீங்கள் மலையளவு யோசித்தாலும் ராகு பகவான் கடுகளவு குறைத்து விடுவார் அல்லது பேராசை பெருநஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவார். ஜென்ம ராசியில் ஜென்ம நட்சத்திரத்தை நோக்கி ராகு பகவான் வரும்போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பல தடைகளுக்கு பிறகுதான் வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். நீங்களே கற்பனையில் கோட்டை கட்டி உங்களுக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு யார் பேச்சையும் கேட்காம நீங்களே தனிமையில் மௌனமாக இருக்காதீங்க. பெற்றோர்களிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்களை சொல்லுங்கள். எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். உங்களுடைய அவஸ்தைகள் பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் தீர்த்து வைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். படுத்து தூங்கும்போது நிறைய குழப்பங்கள், தூக்கம் வராமல் விழிப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பெரும்பாலும் குழப்பிக் கொள்ளாதீர்கள். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை உங்களுக்கு குரு பலன் உண்டு. இரண்டாம் வீட்டிலே குரு பலன் வந்திருக்கும் பொழுது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் பலமாகத்தான் இருக்கிறது. வாய் விட்டு பேசுங்க. உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனை நன்றாகத்தான் இருக்கிறது. குடும்ப நபர்களிடம் கலா கண்டிப்பாக பேசுங்க. உங்களுடைய குறைகள் தீரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.